விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அப்படி உறங்காமல் மக்களுக்காகவும் இந்த பகுதிக்காகவும் சிறப்பான சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றவரை வாழ்த்த இந்த நேரத்திலே அழைத்து மகிழ்கின்றேன். குடியாத்தம் கம்பன் கழகத்தினுடைய Rotarian past district governor JKN Palani அவர்களை.
இன்றைய விழாநாயகன் எங்களுடைய குடியாத்தம் ரோட்டரி சங்கத்துக்கு நீண்டகால நண்பராக விளங்கிய அன்புக்குரிய அண்ணன் மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய திருக்குமாரன் அன்புக்குரிய சேவாரத்னா விருது பெறுகிற டாக்டர் சுரேஷ் பாபு அவர்களே, இவருக்கு விருது வழங்குவதற்காக ஈரோட்டுக்காரர் வந்திருக்கிறார், ஈரோட்டுக்காரர் வந்திருக்கிறார்னு எல்லாரும் கேட்டாங்க. யார் ஈரோட்டுக்காரர் ஜின்னு ஜவரிலால் கேட்டார். தந்தை பெரியார் தான் அவர். என்ன அண்ணன் ஜிவி வந்து எங்கள் ஊர் குடியாத்தம், ஐயா வந்து பூலாங்குறிச்சி. யார் ஈரோட்டுக்காரர்னா அவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரினுடைய பாதையிலே வந்தவர், அறிஞர் அண்ணாவினுடைய தம்பியாக திகழ்ந்தவர். அவர் வந்து இன்றைக்கு விருது வழங்க வந்திருக்கிறார் நம்முடைய வேந்தர் அவர்கள். இது ஒரு பக்கம் இவர் கல்வி கோ வந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் யார் வந்திருக்கிறார் என்றால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்ட சுரேஷ் பாபுக்கு அம்மா அவர்களுடைய மறு உருவமாக திகழ்கின்ற அவருக்கு விருது வழங்குவதற்கு யார் வந்திருக்கிறார் என்றால் அபிராமி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி ஆத்திகமும் நாத்திகமும் கலந்து வந்து விருது வழங்குகிறது என்று சொன்னால் அதுதான் இந்த விழாவினுடைய சிறப்பு. விழாவிற்கு வருகை தந்திருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் அவர்களே, அண்ணன் செல்வம் அவர்களே, அண்ணன் குருவாயூரப்பன் சம்பத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்த வேண்டும் என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்புக்குரிய சுரேஷ் அவர்களே, பெப்சி சீனிவாசன் அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் சிவகுமார் அவர்களே, ஜவஹர்லால் ஜெயின் அவர்களே, ஐயா ஞானவேல் அவர்களே, புலவர் லக்மதிபதி அவர்களே மற்றும் பல்வேறு வணிகர் சங்க பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் வேந்தர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துகிற பொழுது எல்லா சங்கங்களையும் சேர்த்து வேலூரில் நடத்தினோம். அப்போ ஒரு விழா தான் நடத்தணும்னு அவர் சொன்னார். அதனால் எங்கள் குடியாத்தம் கம்பன் கழகத்தால் சேர்த்தே ஆகணும்னு சண்டை போட்டு வந்து இங்கே சேர்ந்தோம். அப்புறம் குடியாத்தத்தில் பாராட்டு விழா எல்லா ஊரையும் முடிச்சுட்டு கடைசியாக நடத்தும் பொழுது 47 சங்கங்கள் ஒன்றா சேர்ந்து அவருக்கு பாராட்டு விழா நடத்தணும். இப்போ வேலூரில் வந்து எல்லா சங்கமும் ஒன்றா சேர்ந்து ஒரு சங்கமமாகி இன்னைக்கு சுரேஷ் பாபுக்கு விழா எடுக்கிறதுக்கு அடிப்படை காரணம் வேந்தர் அவர்கள். அது எல்லா ஊருக்கும் பரவி எல்லாமே அப்படித்தான். ஏன்னா அவர் உயர்கல்வி திட்டத்தை கூட முதல் முதலில் குடியாத்தத்தில் தான் ஆரம்பித்தார். இன்றைக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் உதவி கொண்டிருக்கிறார். அவர் அந்த பக்கம், இந்த பக்கம் அம்மாவின் மறுஉருவம் சுரேஷ் பாபு அவர்கள். அவர் ஒரு பக்கம் அந்த கல்விக்காக ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அவர்கள் உதவி கொண்டிருக்கிறார்கள் அம்மா அவர்கள். ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கு விருது வழங்க வேண்டும் என்பது இந்த நாட்டுக்கு மிக மிக முக்கியம். அது சேவா ரத்னா விருது ஏற்பாடு செய்திருக்கிற சுரேஷ் என்னுடைய நண்பர் சுரேஷ் பாபு என்று சொன்னார். நான் இதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்றால் எங்களுக்கு அவருடைய தந்தை நீண்ட காலமாக எங்கள் சங்கத்திற்கு வருகை புரிந்து பல்வேறு நலப்பணிகளை குடியாத்தத்தின் ஏழை மக்களுக்கு அவர் அந்த காலத்திலே செய்தவர் அவருடைய தந்தை பெரியவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். ஆகவே இந்த விருதை இன்றைக்கு நீங்கள் பெறுகிறீர்கள். நீங்கள் மேலும் உலகினுடைய பல சிறந்த விருதுகளை பெற வேண்டும். சுரேஷ் பாபுனுடைய ஒரே ஒரு கருத்து என்னவென்றால், அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய முன்னாள் ஆளுநர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.